அன்பான பக்தர்களே, திருப்புகழ் எனும் களஞ்சியத்தின் முதல் முத்தாக இன்று நாம் பாடப்போகும் பாடல் முத்தைத்தரு பத்தித் திருநகை. இந்த பாடல் முருகனின் அழகிய திருநகையையும் கருணையும் பக்தருக்குக் கொடுக்கும் அருளையும் எடுத்துரைக்கிறது. பிரச்சனை வரும்போது மட்டும் முருகனின் முன்பு போய் நின்று கொண்டு இந்த திருப்புகழை பாடக்கூடாது. நீங்கள் படிக்கும் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வேலைக்கு செல்பவர்களாக இருந்தாலும் சரி, தினமும் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் இருக்கும் முருகன் திருவுருவப் படத்திற்கு முன்பு அமர்ந்து இந்த பாடலை குறைந்தபட்சம் மூன்று முறை பாட வேண்டும். இந்த பாடலை படிப்பவர்களுக்கு ஞானம் பிறக்கும், அறிவாற்றல் சிறக்கும். சில பேருக்கெல்லாம் வேலையில் இக்கட்டான சூழ்நிலை வந்துவிடும். குறிப்பிட்ட இந்த நாளுக்குள் இந்த வேலையை முடித்துத் தரவில்லை என்றால் வேலைக்கு பிரச்சனை, மேலதிகாரிகளோடு பயங்கர பிரஷர் இருக்கும். அந்த சமயத்தில் எல்லாம் இந்த திருப்புகழை படித்துவிட்டு உங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளும்போது நிச்சயம் நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். திருப்புகழ் பாடல்கள் வெறும் கவிதைகள் அல்ல, அவை நம் உள்ளத்தை தூய்மைப்படுத்தும் தியான மந்திரங்கள். இந்த புனித பாடலைக் கேட்டு அதன் பொருளை ஆராய்ந்து நம் வாழ்க்கையில் முருகன் அருளை அனுபவிப்போம். அன்பார்ந்த பக்தர்களே, திருப்புகழின் அனைத்து பாடல்களையும் இயற்றியவர் அருணகிரிநாதர். அவர் முதலில் பாடிய பாடல் முத்தைத்தரு பத்தித் திருநகை. இந்த பாடலை உங்களுடன் பகிர்வதற்கு முன்பு அது தோன்றிய வரலாற்றைப் பற்றி சிறிது சொல்ல விரும்புகிறேன். அந்த வரலாறு நமக்கு திருப்புகழ் என்னும் காவியத்தின் ஆழத்தையும் அருணகிரிநாதரின் பக்தி பெருமையையும் தெளிவாக உணர்த்தும். மேலும் உங்களுக்கு தேவையெனில் அருணகிரிநாதரின் வாழ்க்கை வரலாற்றைப் பற்றிய தனி காணொளியையும் நான் தயாரிக்கிறேன். அதற்கான விருப்பத்தை உங்கள் கருத்துப் பெட்டியில் பதிவு செய்யவும். இப்போது அருணகிரியைப் பற்றி பார்ப்போம். அருணகிரிநாதர் சில காரணங்களால் வாழ்க்கையை வெறுத்து கால் போன போக்கில் நடந்து சென்றார். அப்போது ஒரு பெரியவர் இவரை கண்ணுற்றார். அவர்தான் அருணாசலேஸ்வரர் என்றும் சொல்லுகின்றனர். குமரக் கடவுள் என்றும் சொல்லுவதுண்டு. எது எப்படியிருந்தாலும் அருணகிரிநாதருக்கு அருட்பேராற்றல் சித்திக்கும் நேரம் நெருங்கிவிட்டது. அந்த வ பெரியவர் அவருக்கு குன்றுதோராடும் குமரக் கடவுளைப் பற்றிச் சொல்லி அந்த ஆறெழுத்து மந்திரத்தையும் அதன் உட்பொருளையும் சரவணபவ என்னும் சொல்லின் தத்துவத்தையும் விளக்கி குமரனைப் போற்றிப் பெருவாழ்வு வாழ் என்று ஆசீர்வாதம் செய்தார். என்றாலும் குழப்பத்தோடு இருந்த அருணகிரி சரியாகச் செவிசாய்த்தாரில்லை. ஒரு பக்கம் பெரியவரின் பேச்சு, மறுபக்கம் குழப்பமான மனது.
சற்று மனம் தெளிவடைகிறது என நினைத்தால் மீண்டும் மீண்டும் குழப்பம். முருகனை நினைத்து தியானத்தில் அமர்ந்தால் மனம் ஈடுபட மறுக்கிறது. அமைதி வரவில்லை. என்ன செய்யலாம்? குழப்பத்திலும் கவலையிலும் செய்வதறியாது தவித்த அருணகிரி கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தார். திருவண்ணாமலை கோபுர வாயிலில் தவம் இருந்த அந்த கோபுரத்தின் மேலே ஏறி அதிலிருந்து கீழே குதித்து தம் உயிரை விட முற்பட்டார். அவர் கீழே குதித்தபோது இரு கரங்கள் அவரைத் தாங்கின. அந்தக் கரங்களுக்குச் சொந்தக்காரர் வேறு யாருமில்லை, குன்றுதோராடும் குமரனே. தன் கைகளால் அவரைத் தாங்கி, அருணகிரி நில் என்று சொன்னார். திகைத்த அருணகிரி தம்மைக் காப்பாற்றியது யாரோ எனப் பார்க்க வடிவேலவன் தன் திருக்கோலத்தைக் காட்டி அருளினான். மயில்வாகனனின் தரிசனம் கிடைத்த அருணகிரி வியப்பின் உச்சியிலிருந்து மீளாமல் தவிக்க முருகன் அவரை அருணகிரிநாதரே என அழைத்து தம் வேலால் அவர் நாவிலே சரவணபவ என்னும் ஆறெழுத்து மந்திரத்தைப் பொறித்து யோக மார்க்கங்களும் மெய்ஞானமும் அவருக்குக் கைவரும்படியாக அருளினார். சித்தம் கலங்கிய நிலையில் இருந்த அருணகிரியாரின் சித்தம் தெளிந்தது. பிரணவ மந்திர உபதேசத்தை நேரடியாக முருகனிடமிருந்தே பெற்ற இவர் வள்ளி மணாளனை இரு கரம் கூப்பித் தொழுதார். அவனோ, அருணகிரி, இந்தப் பிறவியில் இன்னும் செய்ய வேண்டியவை நிறைய உள்ளன உனக்கு. ஆகையால் இம்மையில் எம்மை பாடுவாயாக, பாடிப் பணிந்து பின்னர் எம்மிடம் வந்து சேருவாய் என்று அருளினான். கந்தனின் கட்டளையால் மனம் மகிழ்ந்தாலும் பாடல் புனையும் வழியே அறியாத தாம் எவ்விதம் கந்தனைப் பாடுவது எனக் கலங்கினார். அப்போது கந்தவேளோ, யாமிருக்க பயமேன், அஞ்சேல் என்று சொல்லிவிட்டு முத்தை தருபத்தித் திருநகை என எடுத்துக் கொடுத்துவிட்டு மறைந்தான். முருகப்பெருமான் மறைந்த அடுத்த நொடியே அருணகிரி முத்தைத்தரு பத்தித் திருநகை எனும் முதல் திருப்புகழ் பாடலைப் பாடினார். அன்பர்களே, இப்போது அந்த அருணகிரிநாதர் முதலில் அருளிய முத்தைத்தரு பத்தித் திருநகை என்னும் திருப்புகழ் பாடலையும் அதன் விளக்கத்தையும் பார்ப்போம். வாருங்கள். முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும் முக்கட் பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத்து அமரரும் அடிபேண பத்து தலை தத்தக் கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கு ரதத்தைக் கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே.
தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்துப் பயிரவி திக்கொட்க நடிக்கக் கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்டப் பயிரவர் தொக்குத் தொகு தொக்குத் தொகுதொகு சித்திரப் பவுரிக்குத் திரிகடக எனவோத கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்குக் குகு குக்குக் குகுகுகு குத்திப் புதை புக்குப் பிடியென முதுகூகை கொட்புற்றெழ நட்பற்ற அவுணரை வெட்டிப் பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொரவல பெருமாளே. அன்புள்ள பக்தர்களே, முதல் இரண்டு வரிகளான முத்தைத்தரு பத்தித் திருநகை, அத்திக்கிரை சத்திச் சரவண, அதன் வெளிப்படையான அர்த்தம் என்னவென்றால், வெண்முத்தைப் போல் பளபளக்கும் பற்கள், இனிய சிரிப்பு உடைய தேவயானை தேவியின் தலைவனே, சக்திவேல் தாங்கிய சரவணப் பெருமானே என்று முருகனை அழைக்கிறார். இங்கு தேவயானை என்பது முருகனின் தெய்வீகத் துணைவி. ஆனால் இதற்கு ஒரு ஆழமான உள்பொருளும் இருக்கிறது. தேவயானை கிரியாசக்தி எனப்படும் செயல் சக்தியை குறிக்கிறாள். அவள் கொண்டிருக்கும் அழகிய சிரிப்பு வெறும் அழகல்ல, நம் வாழ்க்கையில் உள்ள தடைகளையும் பந்தங்களையும் கவலைகளையும் அகற்றும் சக்தி கொண்டது. அந்த சிரிப்பு நம்மை வெற்றிக்கு அழைக்கும் ஆற்றல் உடையது. அதனால் அருணகிரிநாதர் தேவயானையின் சிரிப்பைச் சுட்டிக்காட்டி முருகனின் பெருமையை புகழ்கிறார். அந்த சிரிப்பால் நமக்கு கிடைப்பது மூன்று பெரிய வரங்கள். அவை அருள், பக்தி, முக்தி. அருள் கிடைத்தால் நம்முடைய மனம் தூய்மையடையும். பக்தி கிடைத்தால் கடவுளோடு நெருங்கிப் பழக முடியும். அந்த பக்தியின் உச்சத்தில் முக்தி, அதாவது பிறவி வட்டத்திலிருந்து விடுதலை. இதுவே அந்த முதல் பாடல் சொல்லும் பெரிய தத்துவம். அருணகிரிநாதர் தன்னை மீட்டு சரவணபவ மந்திரத்தை நாவில் பொறித்த முருகனை இந்த பாடலின் மூலம் முதலில் வணங்குகிறார். அன்புள்ள பக்தர்களே, அடுத்த வரிகளான முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்கு, இதன் பொருள் என்னவென்றால், முக்தி அதாவது பிறவி பந்தத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஒரு தனியான விதை போல இருக்கும் ஆற்றல் முருகனிடமே உள்ளது. அதனால் அவரை குருபரன் என்று அழைக்கிறார்கள். அதாவது எல்லா குருமார்களுக்கும் தலைவன் முருகனே. இவ்வாறு அருணகிரிநாதர் புகழவில்லை, மூன்று கண்களை உடைய ஈசனே முருகரை புகழ்கிறார். எனவே இது சாதாரண மனிதர்களுக்காக மட்டுமல்லாமல் முருகனின் தந்தையான பரமசிவனுக்கும் பொருந்தும். மூன்று கண்கள் உடைய பரமசிவன் கூட அந்த முக்திக்கான உபதேசத்தை முருகனிடமிருந்தே பெற்றார் என்று சொல்லப்படுகிறது. இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், பரமசிவனுக்கே குருவானவன் முருகன். அப்பேற்பட்டவர் நம்மைப் போன்ற பக்தர்களுக்கு எவ்வளவு பெரிய குருவாக இருப்பார் என்று சிந்தியுங்கள்.
எனவே முருகனை நினைத்தாலே அவர் நமக்கு அருளையும் ஞானத்தையும் அதோடு முக்திக்கான விதையையும் அளிப்பார். இப்போது நாம் காணும் பகுதி சுருதியின் முற்பட்டது கற்பித்து இருவரும் முப்பத்து முவர்க்கத்து அமரரும் அடிபேண என்பதே. இதன் பொருள் என்னவென்றால், வேதங்கள் என்றாலே நம்முடைய வாழ்வின் அடிப்படை. ஆனால் அந்த வேதங்களுக்கு முன்பே இருந்தது ஒன்று, அது ஓம் என்னும் பிரணவ மந்திரம். அதாவது அந்த ஓம் என்பதே சுருதிகளுக்கு ஆதாரம். அதனால் அதை சுருதியின் முற்பட்டது என்று அழைக்கிறார்கள். இந்த பிரணவத்தின் உண்மையான பொருளை பிரம்மாவும் அறியவில்லை, திருமாலும் புரிந்து கொள்ளவில்லை, அதோடு முப்பத்தி மூன்று கோடி தேவர்களுக்கும் தெரியவில்லை. அப்படி தெரியாமல் நின்ற அந்த மாபெரும் இரகசிய ஞானத்தை யார் கற்றுத்தந்தார் தெரியுமா? அவர்தான் நம் முருகன். அதனால் அந்த பிரம்மனும் திருமாலும் கூடவே முப்பத்து மூன்று கோடி தேவர்களும் கூட முருகனை குருவாக ஏற்றுக்கொண்டு அவனது திருவடியில் பணிந்து நின்றார்கள். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, முருகன் என்பவர் ஒரு போர்க்கடவுள் மட்டுமல்ல, ஒரு தேவர் மட்டுமல்ல, வேதங்களுக்கு பூர்வமாக நிற்கும் பரம்பொருளின் இரகசியத்தை வெளிப்படுத்திய மகா குருபரன். இறைவன் முருகனுக்கு தன் மாமனான திருமாலின் மீது அளவு கடந்த பக்தி, மரியாதை, அன்பு. எனவே யார் அவரை புகழ்ந்தாலும் அதனை ஒரு பொருட்டாக எண்ணாமல் தன் மாமனின் ஆறுதல் வார்த்தைகளையும் புகழ்ச்சியையும் எதிர்பார்ப்பவன். இதனை நன்கு அறிந்த அருணகிரிநாதர் பின்வருமாறு பாடத் துவங்குகிறார். பத்துத்தலை தத்தக்கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தைப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக பத்தர்க்கு ரதத்தைக் கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்து அருள்வதும் ஒரு நாளே. பத்துத்தலை தத்தக்கணைதொடு என்று சொல்கிறார். அதாவது சீதையைத் தட்டிக்கொண்டு சென்ற சூரன் ராவணன். அவனுக்கு பத்து தலை. ஆனால் உண்மை என்னவென்றால் ராவணனுக்கு பத்து தலைகள் அல்ல, மாறாக அவன் பத்து கலைகளில் தலை சிறந்தவன். அந்த தலைகளையும் சிதறி விழுமாறு அம்புகளைத் துவைத்து வீசிய வீரன் முருகப்பெருமானின் மாமனான நம் திருமால். இதுதான் ராமாவதாரத்தில் நடந்தது. இலங்கையர்கோன் ராவணனை வென்று தேவர்களை சிறைவாசத்திலிருந்து விடுவித்த பெருமையை பாடுகிறார். அந்த வீரத்தை, அந்த வல்லமையை இங்கு புகழ்கிறார். அடுத்து ஒற்றைக்கிரி மத்தைப் பொருது என்று வருவது. அதாவது முன்பொரு காலத்தில் தேவர்களும் அவர்களின் எதிரிகளும் பாற்கடலைக் கடைந்து அமிர்தம் பெற விரும்பினார்கள்.
அதற்காக மந்தர மலையை மத்தாக வைத்துக் கடைய முயன்றனர். ஆனால் அந்த பெரிய மலை நிலை குலைந்து ஆழ்கடலில் மூழ்கத் தொடங்கியது. அப்போது திருமால் உடனே கூர்ம அவதாரம் எடுத்து பெரிய ஆமையாக மாறி அந்த மந்தர மலையை தன் முதுகின் மேல் தாங்கினார். இதனால் கடலில் கடைதல் சீராக நடந்தது. அதன் பெருமையை அழகாகச் சொல்கிறார். ஆயிரம் தோளால் அலைக்கடல் கடைந்தான் என்று. முன்னதாகக் கேட்ட இரண்டு கதைகள், அதாவது ராவணனை வீழ்த்தியது, பாற்கடலை கடைந்தது, இவையெல்லாம் தீயவர்களை அழிக்கவும் அமரர்களை வாழ வைக்கவும் உலக நலனுக்காக திருமால் செய்த வீரச் செயல்கள். ஆனால் அதைவிடவும் பெரிதாக அடியார் தம் நலனுக்காக செய்த அற்புதங்கள் இன்னும் மேம்பட்டவை. இப்போது அப்படிப்பட்ட இரண்டு அற்புதங்களைப் பற்றி பாடுகிறார் அருணகிரிநாதர். முதலாவது குருக்ஷேத்திரப் போர். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடந்த அந்த யுத்தம் அனைவரும் அறிந்ததே. அந்த யுத்தத்தில் பாண்டவர்கள் வெற்றியடைய யுத்த தர்மத்திலிருந்து சற்றும் விலகாமல் கண்ணன் தன்னுடைய தெய்வீக அறிவாலும் வல்லமையாலும் வழிநடத்தினான். ஒரு சமயம் பாண்டவர்களின் வனவாசத்தில் திரௌபதியை அவமானப்படுத்தும் முறையில் நடந்து கொண்டவனும் பின்பு சக்கரவியூகத்தில் அபிமன்யுவை உயிரிழக்கச் செய்தவனுமான ஜெயத்ரதனை அழிக்க அர்ஜுனன் சபதம் மேற்கொண்டான். ஆனால் சூரியன் மறையும் முன் அவனைக் கொல்லாவிட்டால் தன் உயிரை தானே துறந்து விடுவதாகவும் சபதம் செய்தான். அந்த நிலையில் அர்ஜுனனின் விரதத்தை நிறைவேற்றுவதற்காக கண்ணன் தன் சக்கராயுதத்தை வட்டமாக உயர்த்தி சூரியனை மூடி பகலையே சில வினாடிகளுக்கு இரவாக்கினான். இதுதான் ஒரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக என்று பாடியிருக்கிறார் அருணகிரிநாதர். அதற்குப் பிறகு இன்னும் ஒரு அற்புதம். தனது நண்பனான அர்ச்சுனனுக்கு தேவனான கண்ணன் தேர்ப்பாகனாக வந்தான். யுத்தத்தில் தேரை செலுத்தி சாரதியாக இருந்து போரின் தர்மம் காத்து பாண்டவர்களை வெற்றியடையச் செய்தான். இதுதான் பத்தர்க்கு இரதத்தைக் கடவிய என்று கூறப்படுகிறது. அடுத்த வரியில் ஒரு அழகான செய்தியை அருணகிரிநாதர் நமக்குத் தெரிவிக்கிறார். பசுமையான மேகம் போல அழகுமிக்க வண்ணம் கொண்ட திருமால் நம்மால் கண்ணன் என்று அழைக்கப்படும் பரமன் முருகனை புகழ்கிறான். பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் என்று சொல்லும்போது அதற்குப் பொருள் பசுமை மிகு மேகம் போன்ற வண்ணம் உடைய கண்ணன் கூட முருகனை புகழ்ந்து வணங்குகிறான் என்பதே. இதன் மூலம் முருகனுடைய பெருமை எவ்வளவு உயர்ந்தது என்பதை அருணகிரிநாதர் நமக்குக் காட்டுகிறார்.
முருகனை அவருடைய அடியார்கள் மட்டும் புகழவில்லை, அவனுடைய மகிமையை அறிந்து திருமாலே வணங்கி புகழ்ந்து கும்பிடுகிறான் என்பதே உண்மை. அதுவே இந்த வரியின் ஆழ்ந்த கருத்தும் கூட. அப்பேற்பட்ட முருகன் என்னை பட்சத்தொடு ரட்சித்து அருள்வதும் ஒரு நாளே என்று அருணகிரிநாதர் பாடுகிறார். அதாவது, என்னை அன்போடு ஏற்றுக்கொண்டு கருணையோடு காக்கும் நாள் எப்போது வரும்? என்னை பார்த்து பரிவோடு அணைத்து இவன் என் அடியான் என்று அருள் புரியும் நாள் எப்போது வரும் என்று நம் அருணகிரிநாதர் முருகனை கேட்கிறார். இதில் ஒரு முக்கியமான அம்சம் இருக்கிறது. அருணகிரிநாதர் முருகனைப் பற்றி சொல்வது, அவன் சிவனின் மகன் மட்டுமில்லை, அவன் தந்தைக்கு உபதேசித்தவன் என்பதாலே தந்தையிடமிருந்து மேலானவன். அவன் வெறுமனே திருமாலின் மருமகன் மட்டுமில்லை, வீரத்தில் திருமாலுக்கு இணையானவன் என்பதாலே தன் மாமனை விட மேலானவன். ஆனால் அவன் யாரையும் விட உயர்ந்தவன் என்று சொல்லாமல், சிவனின் அருள், திருமாலின் வீரியம் இரண்டையும் ஒருங்கே தாங்கி நிற்கும் பரம்பொருள்தான் முருகன் என்று உணர்த்துகிறார். அடுத்து பாடலின் இரண்டாம் பாதியில் அடியார் வாழவும் அவுணர் மாளவும் முருகன் நிகழ்த்திய யுத்தத்தை சித்தரிக்கிறார். சூரபத்மனை எதிர்த்த யுத்தம் ஒரு சாதாரண போர் இல்லை. அது ஆன்மீக நோக்கில் கூறப்போனால் நம்முள் இருக்கும் ஆணவத்தைக் களைவதற்கான போராட்டம். அந்த யுத்தம்தான் உண்மையான யுத்தம். குருவின் அருளால் கிடைத்த ஞானவாள் இருந்தால் மட்டுமே அந்த ஆணவத்தை வெல்ல முடியும். இதை கவிஞர் வெறும் வர்ணனை போல் கூறவில்லை. பரணி இலக்கிய வடிவில், அதாவது யுத்தத்தை சுவையாக சந்தம் பொருந்த பாடுகிறார். அதனால்தான் இப்பாடலைக் கேட்டவுடனே நமக்கு ஒரு பெருமிதமும் ஒரு பரவசமும் தோன்றுகிறது. அன்பர்களே, இனிவரும் வரிகளுக்கான பொருளை கற்பனை சுவையோடு கேளுங்கள். ஒவ்வொரு வரியும் உங்களை மெய்சிலிர்க்க வைக்கும். மேலும் முருகப்பெருமான் எப்பேற்பட்ட வீரன் என்பதையும் புரிந்து கொள்வீர்கள். நம் இறைவன் தீயவர்களிடம் காட்டும் முகம் எதுவென்றும் புரிந்து கொள்வீர்கள். இப்போது விளக்கலை பார்ப்போம். தித்தித்தைய ஒத்த பரிபுர நிர்தப்பதம் வைத்துப் பைரவி. இவ்வரிகளுக்கான விளக்கம் என்னவென்றால், போர்க்களத்தின் கொடுமையையே களிப்பாய் ரசித்தவள் காளிதேவி. அத்தகைய காளி ஆக்ரோஷமாக ஆடுகின்றாள். அவளின் கருங்கடல் போன்ற கருத்த உடலில் மாலையில் இறங்கும் சூரியனின் ஒளி விழுந்து மஞ்சள் நிறம் மிளிர்கின்றது. அவள் கால்களில் அணிந்த சிலம்புகள் தித்தித்தை தித்தித்தை என ஒலிக்க, அந்த ஒலிக்கேற்ப தன் பாதங்களை அமைத்து அடிகள் எடுத்து நாட்டிய அசைவுகளில் பரவசமாய் ஆடுகிறாள். அடுத்த வரிகளான திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட போர்க்களத்தின் நடுவே பைரவி ஆடும் அந்த ஆட்டம் எவ்வளவு வீரியம் என்றால் அதனால் எல்லா திசைகளும் அதிர்ந்து நடுங்கின. அவள் அந்த தாண்டவத்தில் மூழ்கியபோது வானில் உலா வந்த பிணந்தின்னி கழுகுகள் பிணங்களைத் தின்று கழித்தன. போரின் கொடூரத்தை ரசித்து மகிழ்ந்த பேய்களும் அவளோடு சேர்ந்து ஆடின. இவ்வாறு போர்க் களத்தில் காளி தேவி ஆக்ரோஷமாக இருக்க அதனால் விழுந்த பிணங்களைக் கழுகுகள் பீத்து தின்று எறிய பேய்கள் ஆனந்த வெள்ளத்தில் காளி தேவியோடு ஆட்டம் போட்டன. அடுத்த வரிகளான திக்குப்பரி அட்டப் பைரவர் தொக்குத் தொகு தொக்குத் தொகுதொகு சித்திரப்பவுரிக்கு திரிகடக எனவோத. இதன் பொருள் என்னவென்றால் போர்க்களம் எங்கும் இரத்தம் கொட்டியபடி சிதைந்த உடல்கள் கிடந்தன. அத்தகைய கொடூரக் களத்தில் எட்டு திசைகளையும் காக்கும் பைரவர்கள் கோபக் கண்களோடும் நடுங்கச் செய்யும் முகத்தோடும் தாளமிட்டு ஒலி எழுப்பினர். அவர்கள் கையால் தொக்கு தொகு தொக்கு தொகுதொகு என மின்னல் மோதுவது போன்ற சத்தத்தை எழுப்பினர். அதே நேரத்தில் போர் முரசுகள் திரிகடக திரிகடக என்று இடிமுழக்கம் போல் போர்க்களத்தை குலுக்கியது. அந்த இசை, அந்த சத்தம் ஒன்றோடொன்று கலந்து உலகம் முழுதும் நடுங்கும் வகையில் பைரவி தேவி தன் வல்லமை மிகு கூத்தினை ஆடினாள். அவளின் ஒவ்வொரு அடியும் போர்க்களத்தில் விழுந்த அசுரர்களின் ஆவி நடுங்கும் வண்ணம் இருந்தது. அவள் கூத்து போரின் வெற்றிக் கூத்து மட்டுமல்லாமல் அச்சம் பரப்பும் கோரக் கூத்தாகவும் அமைந்தது. அடுத்த வரிகளான கொத்துப்பறை கொட்டக்களமிசை குக்குக்குகு குக்குக்குகு குத்திப்புதை புக்குப் பிடியென முதுகூகை கொட்புற்றெழ என்ற வரிகளில் இருந்து அருணகிரிநாதர் கூற வருவது என்னவென்றால், போரின் உச்சியில் வீர வாத்தியங்கள் முழங்கின. முரசுகள் இடியென இடித்து பறைகள் கோடாலி போல் இரத்தத்தை களத்தில் சிதறடித்தன. அந்த ஒலி கேட்போரின் இருதயமே நடுங்கும் வண்ணம் துடிக்கச் செய்தது. அத்தகைய கோரமான களத்தில் இறந்த உடல்களில் இருந்து வெளியேறும் குருதியின் தீவிர வாசனையால் இழுக்கப்பட்டு பழமையான ஆந்தைகள் மரக்கிளைகளில் இருந்து குக்குக்குகு குக்குக்குகு என்று வெறுமனே குரல் கொடுக்காமல் அந்த குரல் ஓடிவரும் எதிரிக்கு பயத்தையும், பயந்து ஓடும் எதிரிகளுக்கு ஓடினால் பின்தொடர்ந்து பிடித்து விடுவேன், மறைந்தால் குத்திப் புதைத்து விடுவேன் என்று அச்சமூட்டும் சப்தமாக ஒலித்தது. ஆந்தைகள் வட்டமிட்டுப் பறந்தன.
இரவைச் சிதறடிக்கும் வகையில் அவற்றின் இறக்கைகள் மின்னலொளியில் மிளிர அவற்றின் கூவல் யுத்தக் களத்தில் வீரர்களின் மனதை நடுங்கச் செய்தது. இப்போது அடுத்த வரிகளுக்கான விளக்கங்களைக் காண்போம். நட்பற்ற அவுணரை வெட்டிப் பலியிட்டு. இதற்கான அர்த்தம் என்னவென்றால், சிநேக எண்ணம் தவிர்த்து விரோத மனப்பான்மையைக் கொண்ட அசுரர்களை வெட்டி பலியிடுகிறார் முருகப்பெருமான். சூரபத்மனை வழிக்கு கொண்டுவர முதலில் வீரபாகுவை விட்டு சமாதானம் செய்ய முயன்றார் முருகர். பின்தானே நல்வழிகளை எடுத்துச் சொல்லியும் சூரபத்மனிடம் எவ்வித மாற்றமும் இல்லை. உண்மையில் அவனை நட்பு கொள்ளவே குமரனும் முயன்றான். அது விரும்பாமல் தன் அகந்தையால் தர்மத்தை வெறுத்து ஒதுக்கியதன் விளைவே அவனது மரணம். மனம் திருந்தி திருவடியில் அபயம் புகுந்தவனை தன் மயிலாகவும் சேவர் கொடியாகவும் கொண்டான் என்பதும் நாமறிந்ததே. இப்படி நட்பு பாராட்டாத அசுரர்களைக் கொன்று யுத்தக் களத்தில் ஆடிய பைரவிக்கும் அவள் பண்டு பரிவாரங்களுக்கும் பலியிட்டான் கந்தன். சரி, இப்போது கடைசி வரிக்கு செல்வோம். குலகிரிகுத்துப்பட ஒத்துப் பொறவல பெருமாளே. இந்தச் சொற்றொடரில் குலகிரி என்பது கிரௌஞ்ச மலையை குறிக்கிறது. அந்த மலை ஒரு சாதாரண பாறை அல்ல. சூரபத்மனின் அரண் நோக்கி செல்லும் எல்லா பாதைகளையும் அடைத்துக் கொண்டு வீரர்களின் படையெடுப்பை முறியடித்து வந்தது. அந்த கிரௌஞ்சன் சூரனுக்காக பெரும் காவலனாய் நின்றான். அவன் மகத்தான பலத்தோடு யாராலும் என்னை கடந்து செல்ல முடியாது என்று அணையாய் நிறுத்தியிருந்தான். ஆனால் வேலுடைய குமரன் உன் இடையூறு என்னிடம் நிற்காது என்ற தீர்மானத்தோடு ஒரு வேல் தொடுத்து கிரௌஞ்சமலையை தகர்த்தான். மலை சிதறி விழுந்தது. அந்த மலைக் காவலன் குத்துப்பட்டு நொறுங்கிப் போனான். இந்தச் செய்தி சூரபத்மனின் செவியினுள் வந்தபோதே அவனது உள்ளம் கலங்கியது. முருகன் யாராலும் அழிக்க முடியாத தடையை ஒரே அடியில் அழித்தான் என்பதைக் கேட்டவுடன் சூரனின் அகந்தையில் கீறல் தோன்றியது. ஆனால் அதை கவனிக்காமல் மீண்டும் அகங்காரமே அவனை ஆட்கொண்டது. மலை விழுந்தது போலவே அவன் பேரரசும் விழும் என்பதை சிந்திக்க அவன் மனம் இடம் கொடுக்கவில்லை. அதன்பின் தாரகாசுரன், சிம்மமுகன், சூரபத்மன் என எல்லா சகோதரர்களும் தங்கள் வலிமையுடன் வந்து போராடினாலும் அவர்களையெல்லாம் வென்று வீழ்த்தியவன் வேல் தொடுத்து யுத்தம் செய்யும் பெருமான் நம் குமரன்.
குமரன் சண்டையிட்டது வெறும் வெற்றிக்காக அல்ல. அவன் எடுத்த ஒவ்வொரு ஆயுதமும், அவன் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியும் தர்மத்தை நிலைநிறுத்தும் வழியென்றே அமைந்தது. அவன் எடுத்த போர் ஒரு சாதாரண வீரயுத்தம் அல்ல, தர்ம யுத்தம். அந்த யுத்தத்தில் அவன் பக்கத்தில் இருந்தது சத்தியம், எதிர்ப்பட்டது மாயையும் அகந்தையும். எனவே முருகன் அடித்த ஒவ்வொரு அடியும், அவன் அடைந்த ஒவ்வொரு வெற்றியும் தர்மத்தின் வெற்றி, அதர்மத்தின் நாசம் என்றே புகழப்பட்டது. இதனால் கிரௌஞ்சமலையை இடித்தது முதல் சூரனைத் தன் வாகனமாக மாற்றியது வரை அவன் செய்த யுத்தம் முழுதும் தர்ம மார்க்கத்துக்குப் பொருந்திய போர் என்று புகழ்கின்றார் அருணகிரி. இத்துடன் இப்பாட்டிற்கான விளக்கம் முடிவடைகிறது. திருப்புகழ் படிப்பதால் மனதில் முருகனருள் குடிகொள்வதுடன் வேண்டிய வரங்கள் கிடைக்கும். குழந்தை பேறு, திருமண வரம் மற்றும் முக்தி அடைதல் போன்ற பலன்கள் கிட்டும் என்று நம்பப்படுகிறது. முழு நம்பிக்கையுடன் திருப்புகழைப் படித்து வழிபடுவதால் வாழ்வில் துன்பங்கள் நீங்கி நன்மைகள் பெருகும். திருப்புகழ் பாடல்களின் ஆழ்ந்த அர்த்தங்களையும் முருகப்பெருமானின் அருளையும் நம் வாழ்வில் அவர் தரும் ஆன்மீக மாற்றங்களையும் அவற்றைப் பற்றிய உண்மையான விளக்கங்களையும் தொடர்ந்து பெற இந்த சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஒவ்வொரு காணொளியும் உங்களின் உள்ளத்தில் பக்தியை வளர்த்து வாழ்வில் அமைதியும் செழிப்பும் பெற வழிகாட்டும். வீரவேல், வெற்றிவேல்.